ஸ்ரீ மகாபெரியவாளின் மஹோத்ஸவம். ஸ்ரீ ஆதிசங்கர பகவத்பாதாச்சார்யாள் பரம்பராகத மூலாம்நாய சர்வக்ஞா பீடம் ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடம் ஜகத்குரு பூஜ்யஸ்ரீ சங்கராச்சாரிய சுவாமிகள் அனுக்கிரகத்துடன் நம் நித்தியமும் கைங்கர்யம் சார்பாக பூஜ்யஸ்ரீ மகாபெரியவாளின் முக்தி தின மகோத்சவம் ஜனவரி 8, 2025 புதன்கிழமை. இடம்: ஸ்ரீ காஞ்சி சங்கர மடம், எண் 67, வடக்கு 4ஆம் பிரகாரம், திருவானைக்கோவில், திருச்சிராப்பள்ளி 620005, தமிழ்நாடு. மானுடர் உடலிலும் உள்ளத்திலும் உண்டாகும் இளைப்பை ஆற்றி சுகத்தையும் பரமானந்தத்தையும் அளிப்பதில் மிகச் சிறந்த இடமாக விளங்கும் பழம் பெருமைமிக்க ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடத்தில் ஜெகத்குரு ஸ்ரீ ஆதிசங்கர பகவத்பாதாள் முதல் வாழையடி வாழையென வான் நிறையும் புகழோடு விளங்கி வரும் ஆச்சாரிய பரம்பரையில் 68வது பீடாதிபதியாக புவியை புனிதம் செய்ய அவதரித்தவர் ஜெகத்குரு ஸ்ரீ சந்திரசேகேந்திர சரஸ்வதி மகாசுவாமிகள் ஆவர். பரமேஸ்வரனின் அவதாரம் என்றும், நடமாடும் தெய்வம் என்றும், ஜீவன் முக்தர் என்றும் போற்றப்பட்ட வாழ்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் தன் திருவடி நிழலை அடைந்தோரின் துயர்கள் யாவையும் தன் கருணை பார்வையிலாலேயே போக்கி அருளி முனிவருக்கெல்லாம் மணிமகுடமாக திகழ்ந்தவர் காஞ்சி மாமுனி என்று அழைக்கப்படும் பூஜ்யஸ்ரீ மகா சுவாமிகள் ஆவார். அவர் பூர்ணத்துவத்துடன் கூடிய மிக பழமையான மெய்ஞான அனுபவத்தில் திளைத்து தனது தெய்வத்தின் குரலால் தன்னை அண்டி வந்தோரின் ஆத்ம தரிசனத்திற்கு வித்திட்டவர். நவீன விஞ்ஞான அறிவாற்றல், மொழித்திறன், தொல்லியல், கல்வெட்டியல், கையெழுத்தியல், வான சாஸ்திரம் போன்ற பல்வேறு துறைகளில் ஆழ்ந்த ஞானம் கொண்டு கற்றோர்களின் கலங்கரை விளக்கமாக திகழ்ந்தவர். எளிமையான வாழ்க்கை வாழ்ந்து 87 ஆண்டுகள் அருளாட்சி செய்து கோடி சூரிய பிரகாசத்துடன் நூற்றாண்டுகள் ஒளிர்ந்து வாழ்ந்து ஏழை பங்காளராக திகழ்ந்தவர். இத்தனை பூர்ணத்துவங்கள் கொண்ட நம் ஜெகத்குருவின் முக்தி தினத்தில் அவருக்கு ஒவ்வொரு ஆண்டும் மகோற்சவம் எடுத்து கொண்டாட இருக்கிறது நம் நித்தியமும் கைங்கரியம் ட்ரஸ்ட்.
மகாபெரியவா மகோத்சவம் எந்தவித பேதமில்லாமல் பக்தர்கள் ஒன்றாக சேர்ந்து மகாபெரியவா அஷ்டோத்திர நாமாவளி ஜபித்து தங்கள் திருக்கரங்களால் அவரது படத்திற்கு புஷ்பம் சாற்றி பூஜை செய்திடும் மகோத்சவமாக கொண்டாட இருக்கிறோம். பூஜ்ய ஸ்ரீ மகாபெரியவா 1994ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 8ஆம் தேதி சனிக்கிழமை மதியம் 2:58 மணிக்கு ஏகாதசி திதியில் சித்தி அடைந்தார். அதே நாளே நாம் முக்தி நாள் ஒவ்வொரு வருடமும் மகோத்சவமாக கொண்டாட இருக்கிறோம். 2025 வரும் ஆண்டு ஆங்கில நாட்காட்டியின்படி பூஜ்ய ஸ்ரீ மகா பெரியவாளின் முக்தி தினம் 8ஆம் தேதி ஜனவரி 2025 ஆகும். பூஜா விபரங்கள்: மாலை 5:30 மணி பதிவு மற்றும் பூஜைக்கான தயாரிப்பு. மாலை 6 முதல் 6:45 வரை பண்டிதரின் வழிகாட்டுதலின் கீழ் அஷ்டோத்திரம், மகா ஆரத்தியுடன் கூடிய பூஜை. எவ்வித பேதமில்லாமல் ஒவ்வொரு பக்தரும் தங்கள் திருக்கரங்களால் பூஜை செய்யக்கூடிய அரிய வாய்ப்பு. மாலை 6:45 முதல் 7:30 மணி வரை அன்றாட மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு பூஜ்ய ஸ்ரீ மகா பெரியவாளின் உபதேசங்கள் உபன்யாசம். மாலை 7:30 முதல் பிரசாதம், இரவு உணவு, பெரியவா பிரசாதம். பூஜ்ய ஸ்ரீ பெரியவாளின் அழகான படம். பூஜையில் பங்கேற்பவர்களுக்கு மட்டும். மாணவர்களுக்கு பூஜிக்கப்பட்ட பேனா, பென்சில். பூஜையில் கலந்து கொள்ள முன்பதிவு செய்வது கட்டாயமாகும். ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலரும் குழந்தைகளுடன் கலந்து கொள்ளலாம். வரும்போது தீபம் காண்பிக்க சிறிய தட்டு அல்லது தீபக்கால் மற்றும் பஞ்சபாத்திரம் மட்டும் எடுத்து வரவும். மற்ற பூஜை பொருட்கள் தரப்படும். இந்த கைங்கரியத்தில் பங்கெடுக்க விரும்பும் நித்தியமும் கைங்கரியம் உறுப்பினர்கள், பக்தர்கள் தொடர்பு கொள்ளவும். 9159174455. உங்கள் விவரங்களை சமர்ப்பிக்க பின்வரும் கூகுள் படிவத்தை பயன்படுத்தவும். ஸ்ரீ மகாபெரியவா பக்தர்கள் அனைவரும் இந்த அற்புதமான வைபவத்தில் கலந்து கொண்டு குருவருள் பெற வேண்டுகிறோம். நித்தியமும் கைங்கரியம் ஸ்ரீ மகாபெரியவா நித்திய கைங்கரியம் ட்ரஸ்ட். தொடர்பு 9159174455, 8428953422. நன்றி, வணக்கம். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.